இந்து பார சேனா நிறுவன தலைவர் திரு வீரராஜா ஜி அவர்களின் ஆணைக்கு இணங்க ஆகஸ்ட் மாதம் பதிமூன்று ஆகஸ்ட் இருபத்தைந்து அன்று திருப்பூர் மாவட்டம் அவினாசி அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருமணம் ஆன மூன்று மாதத்தில் இளம் பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டார் தன்னை தற்கொலைக்கு தூண்டிய ரிதன்யாவின் கணவர் மற்றும் மாமனார் ஆகிய மூன்று பேரும் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் கடுமையான முறையில் கொடுமைப்படுத்தி வாழவிடாமல் கொடுமைப்படுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டார் ரிதன்யா அவர்களின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என வலியுறுத்தி வழக்கினை சிபிசேடி இடம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் தண்டனைக்குரிய மூவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும் ஹிந்து பார்த்தன சார்பாக திருப்பூர் மாவட்ட திரு கே ஆர் குமார்ஜி அவர்களின் தலைமையில் ஹிந்து திராவிட கட்சி நிறுவனர் ரமேஷ் பாபு அவர்களின் முன்னிலையில் திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மாநில அமைப்பாளர் திரு ஏ நாகராஜ்ஜி முன்னிலையில் மாநில செயலாளர் திரு ஆர் பாலுஜி அவர்கள் மாநில செய்தி தொடர்பாளர் திரு லோகநாதன் ஜி அவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் எம் காண்டியப்பன் என்ற காதர்ஜி அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளர் பி பாண்டிஜி அவர்கள் மாவட்ட அமைப்பாளர் திரு என் கிருஷ்ணமூர்த்தி ஜி அவர்கள் மாவட்ட செயலாளர் ஆர் ஜெய்மணி அவர்கள் மாவட்ட துணை செயலாளர் காம்ரேட்டிங் வி சக்திஜி அவர்கள் மாவட்ட பொருளாளர் எஸ் கே ஏ சங்கர்ஜி அவர்கள் மற்றும் இந்து பரிஷனா பொது தொழிலாளர்கள் சங்கம் திருப்பூர் மாவட்ட தலைவர் பி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் ஹிந்து பார சேனா காவிப்படை தளபதிகள் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் பதிவு ஹரிதாஸ் வீர தலைமுறை நிருபர் திருப்பூர் வேண்டும் வேண்டும் நடிக்க வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் சிபி சி